ஜாதகத்தை பல கோணங்களில் ஆய்வு ஆய்வு செய்ய வேண்டுமான்னு ஒருத்தர் கேட்டிருக்கீங்க. ஆமாம், ஆய்வு செய்யணும் தான். பல கோணத்தில் ஆய்வு செஞ்சாதான் நமக்கு பலன் துல்லியமாக தெரிய வரும். பல கோணத்தில் என்ன, நீங்கள் எப்படி பார்த்தாலும் திரிகோண ஸ்தானத்தை கணிக்க போகிறீங்க, கேந்திர ஸ்தானத்தை கணிக்க போகிறீங்க, நடக்கிற தசை என்னன்னு பார்க்க போகிறீங்க, அதுக்கப்புறம் அந்த தசாநாதன் எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க, எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம் வாங்கி எங்கே இருக்கார், அந்த கிரகத்தோட சேர்ந்த கிரகங்கள் என்ன, இப்படி அந்த கிரகம் வாங்கிய நட்சத்திரநாதன் என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்காரு, அவர் எங்கே இருக்கிறாரு, இப்படி எல்லா அமைப்புகளையும் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கும் பொழுது உங்களுக்கு மிக துல்லியமான பலன் கிடச்சிரும். அப்போ நீங்கள் கேட்குறது போல் பல கோணத்தில் ஜாதகத்தை ஆய்வு பண்ணித்தான் ஜாதகம் கணிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், அப்படி ஆய்வு பண்ணாதான் மிகச் சரியான ஜாதக பலனை நம்ம கணிக்க முடியும். ஒரு ஜாதகத்தில் அந்த ஜாதகருக்கு இதுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் நல்ல நேரமாக இருக்குதா, கெட்ட நேரமாக இருக்குதா, அந்த சாதகருக்கு நல்ல பலன்கள் நடக்க போகுதா, கெட்ட பலன்கள் நடக்க போகுதா, அந்த சாதகருக்கு எதன் மூலமாக நல்ல பலன்கள் நடக்க போகுது, அப்படியே கெட்ட பலன்கள் நடக்குது அப்படின்னா எதன் மூலமாக கெட்ட பலன்கள் நடக்க போகுது, அது ஆண் ஜாதகமாக பெண் ஜாதகமாக, ஆண் ஜாதகமாக இருந்தால் எதன் மூலமாக எந்த விஷயத்தின் மூலமாக நல்லது கெட்டது நடக்க போகுது, பெண் ஜாதகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பெண் ஜாதகத்தில் அவங்களுக்கு எந்த மாதிரியான நல்ல கெட்ட பலன்கள் நடக்க போகுது, இது அத்தனையும் அந்த ஜாதகத்தை பல கோணத்தில் ஆய்வு செஞ்சு பார்த்தாதான், கணிச்சாதான் தெளிவான மிகச் சரியான பலன் நமக்கு கிட்டும். அப்போ ஒரு ஜாதகத்தில் எதிர்கால பலனை கணிக்கிறது கெட்டிக்காரத்தனமா அல்லது முடிந்து போன பலனை கணிக்கிறது கெட்டிக்காரத்தனமா அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா ரெண்டுமே கெட்டிக்காரத்தனம் தானே. முடிந்து போன பலனை நீங்கள் கணிச்சிட்டிங்க அப்படின்னா எதிர்கால பலனும் உங்களுக்கு கணிக்கக்கூடிய பக்குவம் வந்துரும்ல. அப்போ எதிர்கால பலனை நீங்கள் கணிக்கக்கூடிய பக்குவம் வந்துருச்சுன்னா முடிஞ்சு போன பலனும் நீங்கள் கணிச்சிருவீங்களா? எவ்வளோதானே விஷயம். கணிக்கக்கூடிய ஆற்றல் அந்த தகுதி உங்களுக்கு இயல்பாகவே நல்லா தெளிவாக கிடச்சிருச்சு அப்படின்னா ஒரு ஜாதகத்துக்கு இதுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் நல்லா இருக்க போகுதா, அல்லது எப்பப்போ நல்லா இருக்க போகுது, எப்பப்போ கெடுதல் வரப்போகுது, எப்பப்போ கண்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கணிக்கக்கூடிய பக்குவத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னா முடிஞ்சு போன அந்த காலகட்டங்களை நீங்கள் எடுத்துடலாமே. அப்போ ஆரம்ப நிலையில் உள்ளவங்களுக்கு வந்து அந்த முடிஞ்சு போன காலகட்டங்களை வந்து எடுக்கிறது ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. அதுவே வந்து ஜாதகம் பார்க்குறத கொஞ்சம் வருடங்கள் கூட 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 என்ன செய்வீங்க, இதுக்கு அடுத்து வரக்கூடிய எதிர்கால பலனைத்தான் கணிக்கிறதுல உங்களுக்கு ஆர்வம் கூடும். இறந்த கால பலனை பார்த்து என்ன செய்ய, அதுதான் முடிஞ்சு போச்சே அப்படின்ற பக்குவத்துக்கு நீங்களே வந்துடுவீங்க. ஆனாலும் ஒரு தொழில்முறை ஜோதிடராக இருக்கக்கூடியவங்க வந்து இறந்த கால பலனை ஒரு நாலு பாயிண்டை ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு சொன்னால் தான் அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தி கிடைக்கிது. ஆ, கரெக்டாக சொன்னார் இந்த ஜோசியர், இவர்கிட்ட போனோம், எங்களுக்கு இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் கரெக்டாக சொன்னார். நடந்து முடிந்ததை கரெக்டாக சொல்கிறது கெட்டிக்காரத்தனம் கிடையாது தான். அதை சொல்லிட்டு அது மட்டும் கெட்டிக்காரத்தனம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதாவது இதுக்கப்புறம் வரக்கூடிய எதிர்கால பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க கெட்டிக்காரத்தனம். ஜோதிடத்தில் அவர் தான் கெட்டிக்காரர். நீங்களே ஜாதகம் பார்க்கலாம், நீங்களே ஜாதகம் படிக்கலாம், உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே பலன் பார்க்க முடியும். அப்படி பலன் பார்க்கும் பொழுது சரியாக கணிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்களே சபாஸ் சொல்லிக்கோங்க. அப்போ எதிர்கால பலனை கணிக்கிறதுக்கு மிக துல்லியமான பலன்கள் தெரிவதற்கு நாம் என்ன பண்ணணும், ஜாதகத்தை பல கோணத்தில் ஆய்வு பண்ணத்தான் செய்யணும். ஆ இந்த பல கோணத்தில் ஆய்வு பண்ணும் பொழுது பாவம், பாவ அதிபதி, காரகர் இந்த மூணு பாயிண்டை வந்து ஒரு பேப்பரில் எழுதி வேணால் வச்சுக்கோங்க. நம்ம கணிக்கும் பொழுது சில பல விதிகளை வந்து மறந்துடுவோம். மறந்து விடக்கூடாது அப்படின்றதுக்காக இதை வந்து ஒரு பாயிண்ட் ஆஃபில் சைடில் எழுதி வச்சுக்கோங்க. என்ன தசை நடக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பொதுவாக ஜாதகம் கணிக்கும் பொழுது அதை பார்த்துருவோம். நடக்கிற தசை தெரிஞ்சாதான் நடப்பு பலன்களை கணிக்க முடியும், வர எதிர்கால பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கணிக்கவும் முடியும். அதனால் அதை தேவையில்லை, எழுதி எழுதி வைக்க தேவையில்லை. பாவம், பாவ அதிபதி, காரகர் இதை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எதுக்காக இதை எழுதி வச்சுக்கிட சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் பாவத்துக்கு பாவம், பாவாதிபதி, காரகர் சுக்கிரன் இப்படின்னு டக்குன்னு ஏன் வந்துடும். இப்படி பன்னெண்டு பாவத்துக்கும் பாவம், பாவாதிபதி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆனால் காரகர் டக்கு டக்குன்னு ஏன் வருமா? காரகர் வந்து உங்களுக்கு ஞாபகம் வர்றது கொஞ்சம் ரேரு. ஏன் அதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாலாம் பாவத்துக்கு நீங்கள் காரகர் ரிலேட்டடாக கிரகத்தை எடுக்கணும்னா எந்த கிரகத்தை எடுப்பீங்க?
நாலாம் பாவத்தை பற்றி கணிக்கும் பொழுது நாலாம் பாவம் எப்படி இருக்குது, அந்த பாவம் பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா, அந்த பாவத்தில் எந்த கிரகங்கள் இருக்குது, அந்த லக்கண ரீதியாக லக்கண திரிகோண அதிபதினு சொல்லக்கூடிய நல்ல கிரகங்கள் இருக்குதா, ஆறு எட்டு பன்னெண்டு சொல்லக்கூடிய மோசமான கிரகங்கள் இருக்குதா, அந்த பாவம் பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா, அதையே வந்து நம்ம இந்த நான் இந்த மாதிரி சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த விதியிலலாம் நம்ம சோதனை போட்டு பார்க்குறோம்ல. அப்புறம் அந்த நாலாம் வீட்டு அதிபதி எப்படி இருக்கார், ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்காரா, பகை வச்சிருக்காரா, நீசம் வச்சிருக்காரா, ராகு கேதுவோட கூடியிருக்காரா, இந்த விதியில் சோதனை போட்டு சோதனை போட்டு நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி கோணங்களில் நம்ம ஆய்வு செய்தோம். அடுத்து நாலாம் பாவத்தை எதுக்கு நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, பாவம் பாவ அதிபதி ரெண்டையும் நீங்கள் கணிச்சிடுவீங்க. சரி, காரகர்னு வரும்போது நீங்கள் எதை கணிப்பீங்க? நான்காம் பாவம் தாய் ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலபுலன்கள், வீடு, நஞ்சை புஞ்சை, கால்நடை, வியாபாரம், வித்தை, சுகஸ்தானம் இப்படின்னு எண்ணற்ற பாவக்காரகத்துவங்கள், அதாவது ஸ்தான காரகத்துவங்கள்னு வேணால் எடுத்துக்கலாம். நீங்கள் நான்காம் பாவம், நான்காம் வீட்டிற்கு இத் நான்காம் வீட்டை வச்சு நீங்கள் இத்தனையும் கணிக்கணும், இத்தனையும் கணிக்க முடியும் அப்படின்னு வந்து ஜோதிடத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்போ நாலாம் பாவத்தை நீங்கள் காரக கிரகம் எடுக்கும் பொழுது தாய்க்கு அப்படின்னா சந்திரன் எடுப்பீங்க. நிலபுலம், நிலபுலன் அதாவது வீடு, இடம், இதுக்கெல்லாம் என்ன எடுப்பீங்க? இடத்துக்கு செவ்வாய் பூமிக்காரகன், வீடுன்னு வரும்போது சுக்கிரன் எடுக்கணும். வித்தை, வித்தை அப்படின்னா ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. கல்வி வேறு, வித்தை வேறு. கல்வி அப்படிங்கிறது பேசிக்காக படிக்கிறது. ஆனால் ஒரு சில விஷயத்தில் அவங்க கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. அதான் வித்தை. அவரோட வித்தையில் கெட்டிக்காரம்பா, அவங்க நல்லா ஒரு நல்ல வித்து வித்து என்னது அவன் வித்தை தெரிஞ்சவன் அப்படிம்பாங்கல்ல, பார்க்குற தொழிலே அவன் வித்தைக்காரன் அப்படிம்பாங்கல்ல. அது மாதிரி வித்தைக்கு என்ன புதன் எடுத்து பார்க்கணும். அதனால வந்து நீங்கள் வந்து கிரக காரகத்துவங்களை வந்து கொஞ்சம் கூடுதலாக படிச்சுக்கிடணும். இப்போ நானே இவ்வளோ தூரம் பேசுகிறேன், எனக்கே ஒரு சில நேரங்களில் வந்து கிரக காரகத்துவங்களில் ஒரு சில பாயிண்ட் வந்து எனக்கு மறந்து போயிடுதான். அதனால கொஞ்சம் பொறுமையாக கணிக்கணும். நான்லாம் இப்போ கொஞ்சம் பொறுமையாகவே தான் கணிக்கிறேன். இதுக்கு முன்னாடி தான் வந்து வந்து இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் அவசரப்படுவாங்களோ, டென்ஷன் ஆகும், அதாவது வந்து பொறுமை காக்க மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு அவசரத்தில் நான் கணிச்சேன். இப்போல்லாம் அப்படி கிடையாது. நானே ஒரு பொறுமையாக தான் கணிக்கக்கூடிய பக்குவத்துக்கு வந்திருக்கேன். பக்குவம் காலங்கள் போக போக தான் நமக்கு பக்குவம் ஏற்படும், எந்த தொழிலாக இருந்தாலும் சரி. அப்போ இது எதுக்கு சொல்கிறேன் பார்த்தீங்க அப்படின்னா, ஜோதிடத்தில் ஜாதகம் கணிக்கும் பொழுது ரொம்ப பொறுமை வேணுங்க. பக்குவமாக இருந்தால் தான், பொறுமையாக கணிச்சாதான் நமக்கு பலன் வந்து குயிக்காக ஆடப்படும்.
முந்தா நாள்லாம் ஒரு சாதகம். ஆமாம், அந்த பொண்ணுக்கு இது என்னோடய அனுபவத்தில் நான் பார்த்ததை சொல்கிறேன் பாருங்கள். அந்த சாதகம் பார்த்து முடிச்சோன்னா அப்படி ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். ஏன் நம்ம கரெக்டாக சொல்லிட்டோமே அப்படின்ற ஒரு நமக்கு நாமே வந்து ஒரு சபா சொல்லிக்கலாம். வெளியுலகம் நமக்கு சொல்கிறத விட நம்ம கரெக்டாக நம்ம கணிச்சோம்டா அப்படின்ற ஒரு திருப்தி இருக்குது பார்த்தீங்களா? அது எதில் கிடைக்கும்? அப்போ முந்தா நாள் அந்த அந்த அம்மா ஒரு ரெண்டு அம்மா வந்து உட்காந்துருந்தாங்க. அந்த பொண்ணு சாதத்தை கொடுக்குறாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து இருபத்தொம்போது வயசு ஆகுது. இருபத்தொம்போது வயசு நடக்கக்கூடிய பொண்ணுக்கு என்ன கேள்வி இருக்கும் அப்படின்னு ஜாதகத்தில் நடக்கிற திசையை பார்க்குறேன், புத்தியை பார்க்குறேன். அந்த ஜாதகத்தை கூட நான் உதாரணத்துக்கு உங்களுக்கு கொடுக்கலாம் போடலான்னு பார்த்தேன். சரி வேணா அடுத்த வீடியோவில் போடுறேன். ஆனால் அந்த ஜாதகத்துக்கு சொன்னேன் இருபத்தொம்போது, எதுவுமே சொல்லலைங்க. ராசி இது, லக்கணம் இது, நட்சத்திரம் இது, ரொம்பலாம் சுற்றி வளைச்சி வள வளன்னா பேசவே இல்லை. அப்படியே சாதத்தை ஒரு பத்து, ஆனால் ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு ஏ ஏழு எட்டு நிமிடங்கள் நிதானமாக ஒரு பாயிண்டாக கணிச்சிட்டே இருந்தேன். அவங்களும் என்ன இவ்வளோ நேரம் பார்க்காரு அப்படின்னு, என்னத்தை நோண்டி நோண்டி பார்த்துட்டே இருக்காரு, ஒன்றுமே சொல்ல மாட்டேக்காரா அப்படின்ற மாதிரி கூட அவங்க நினச்சிருப்பாங்க. ஆ ஆனால் அந்த ஏழு எட்டு நிமிடங்கள் கடந்து க கடந்ததுக்கு பிறகு சொன்னேன், அபிராமி அம்மா பொண்ணு பேர், ஆமாம் அப்படின்னாங்க. ஆ பொண்ணுக்கு இருபத்தொம்போது வயசு ஆச்சு, இன்னமும் கட்டி கொடுக்காம வச்சுருக்கீங்க, வரன் வரலை, எப்போ வரன் வரும், எப்போ கட்டி கொடுக்க முடியும்னு கேட்க வந்திருக்கீங்க, இதுதான் ஜாதகத்தில் வருதும்மா, என்ன கேட்க வந்திருக்கீங்க? இதுதாங்க. ரொம்பலாம் சுற்றலைங்க, இந்த ராசி இந்த லக்கணம் எதையும் சொல்லலை, இப்படி தான் சொன்னேன். ஆமாம் சாமி அதான் வந்திருக்கேன், என்ன செய்யனே தெரியல, இருபத்தொம்போது வயசு ஆச்சு அப்படின்னு அவங்க ஆமாம் சாமின்னு சொன்ன பிற்பாடு, ஆமாம் ஒரு சிலர் சாமி இந்த நம்ம சாதகம் பார்க்கலாங்க, அதனால் சாமியும்பாங்க, தம்பியும்பாங்க, அண்ணாச்சிம்பாங்க. ஆ அது பொதுவாக மக்களுடைய பேச்சு வழக்கில் உள்ளது. நம்ம அதுக்கெல்லாம் இது பண்ணக்கூடாது. நம்முடைய முழு கண்ணோட்டமும் ஜாதகத்தில் இருக்கணும். அப்போ அப்படி சொன்ன அப்படி அவங்க சொன்ன பிற்பாடு அப்படியே நமக்கு வந்து அவ்வளோ ஒரு இத்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு இது இருக்குங்க, தெளிவாக கணிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? சரி, ஆனால் இதுக்கு அடுத்த பாயிண்ட் தான் முக்கியமான விஷயம். இவ்வளவையும் கணிச்ச உங்களுக்கு அந்த பொண்ணுக்கு எப்போ கல்யாணம் முடியும்னு சொல்ல தெரியும்லா? அதாவது அந்த பொண்ணுக்கு கல்யாணம் முடியக்கூடிய நேரமும் உங்களுக்கு தெரியும்லா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தெரியும், கட்டாயம் தெரியும். இப்போ தான் நீங்கள் நிறையா பேர் யோசிப்பீங்க, அப்போ அதையும் சொல்லலாம்லா? சொல்லலாம், சொல்லலாம். சாதகத்தை சாதகமாக சொன்னால் தானங்க மனிதனுக்கு வந்து ஒரு திருப்தி கிடைக்குது. ஆ சரி, உதாரணத்துக்கு சொல்லுதேன், உதாரணத்துக்கு சொல்லுதேன், தெரிஞ்சுக்கோங்க. அப்படி ஒரு ஜாதகம் வருது, இருபத்தொம்போது வயசு ஒரு பெண் ஜாதகம் உங்ககிட்ட வருது. அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாண காலகட்டங்கள் முப்பத்தி மூணு அல்லது முப்பத்தி அஞ்சில் தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஜாதகம் பார்க்கும்பொழுது கணிச்சிட்டீங்க. அப்போ கணிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் முப்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு அப்படின்னு கணிச்சதுக்கு பிற்பாடு அந்த ஜாதகம் பார்க்க வந்த அந்த ஜாதகருடைய தாய் தந்தையரிடம் உங்கள் பொண்ணுக்கு முப்பத்தஞ்சு வயசுல தான் கல்யாணம் முடியும் அப்படின்ற வார்த்தையை நீங்கள் சொல்லுவீங்களா? இல்லை சொல்ல முடியுமா? அப்படி நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்குவம் இல்லைன்னு அர்த்தம். இது உண்மைதாங்க, அப்படி சொல்லக்கூடாது. அவங்க வந்து மனதளவில் உடஞ்சி போயிடுவாங்க. ஒரு மனிதனை வந்து துவண்டு போக விடக்கூடாது. கல்யாணமே முடியாதுன்ற வார்த்தை இருந்தால் மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். முக்கியமான ஸ்தலங்களுக்கு மிக அதாவது முக்கியமான தோஷ பரிகார ஸ்தலங்களுக்கு நம்ம அனுப்பணும். அது இறைவன் விட்ட வழி, அதை அப்படி அனுப்பிடணும். கல்யாணம் முடியக்கூடிய காலகட்டங்கள் இருக்குல்ல, ரைட்டு. அப்போ அந்த ஜாதகத்தில் அந்த மாதிரி ஜாதகத்தில் லேட்டாக முடியக்கூடிய அமைப்பு நமக்கு தெரியுது அப்படின்னா நம்ம அதுக்கு அடுத்து என்ன செய்யணும்? கோச்சார பலன்களை பார்த்துக்கிடணும். கோச்சார ரீதியாக டைம் நல்லா இருக்குது அப்படின்னா கரெக்டாக அதுக்கு என்ன வழிபாடு பரிகாரங்களை சொல்லணுமோ அதை சொல்லி விடணும். ஒரு சில ஜாதகங்கள் பரிகாரம் மூலமாக சீக்கிரம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? கோச்சாரம் நல்லா இருந்தால் அதனால் அவங்களுக்கு தக்க தகுந்தாறு போல் கோச்சாரம் எப்போ தூக்கலாக இருக்குது, கோச்சார ரீதியான பலன்கள் அவங்களுக்கு எப்போ நல்லா இருக்குது அப்படின்ற பார்த்து இப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மாப்பிள்ளை ஜாதகம் வரும். சரிங்களா? அப்போ அதை பாருங்கள், இந்த திசையிலேருந்து வரும். அதெல்லாம் நம்ம கணிச்சு சொல்லிடணும். இந்த திசையிலேருந்து வரும், இந்த மாதிரி பேர்களில் மாப்பிள்ளை வரும், இப்படிப்பட்ட படிப்பில் படிச்சிருப்பார், சொத்து பத்துலாம் இருக்குமா இருக்காதா, அவர் கூட பிறந்த உறவினர்கள் என்ன அப்படிங்கிற அவரெல்லாம் நம்ம கணிச்சு வச்சுருப்போம்ல, அதை அப்படியே சொல்லிடணும். சரிங்களா? சொல்லி அவங்கள அனுப்புறது அதுதான் வந்து ஜோதிடத்துக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு இது. அதை விட்டுட்டு சும்மா அவங்கள வந்து முப்பத்தஞ்சு வயசில் தான் கிரகம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து கஷ்டப்படுத்துறது வந்து அது முப்பத்தஞ்சு வயசு நடக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வாய்ப்புகள் இருக்கா அதையும் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். சரிங்களா? எடுத்த உடனே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பலன் சொல்கிறது ஜோதிட நல்ல பலன்களை சொல்லலாம். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு நல்ல பலன்களை சொல்லலாம். எண்ணி நான் மூணே மாதத்தில் உங்கள் பொண்ணு கல்யாணம் முடிஞ்சுமா சொல்லுங்கள், சந்தோஷப்படுவாங்க. அதனால் இப்போ சாரி பாருங்கள், ஜோதிடத்தை பேச வந்த இடத்துல வேறு ஏதோ பேசி அப்படியே கொண்டு போயிட்டேன், சாரிங்க. ஆ அப்போது இப்படி பல கோணங்களில் வந்து ஆ அந்த விதி எதுக்கு சொல்லணும்னா அந்த ஜாதகத்தை நான் பல கோணத்தில் ஆய்வு போட்டேங்க. ஆ அதை தான் சொல்ல வந்த முக்கியமான விஷயமே. ஏன் எந்த என்ன காரணத்துக்காண்டி பல கோணத்தில் ஆய்வு செஞ்சேன்? இருபத்தொம்போது வயசு ஆயிடுச்சு. பெண்ணின் திருமண வயது சில பேர் இருபத்தொன்று, சில பேர் பத்தொம்போது, ஏன் பதினாறு வயசுலேயும் கல்யாணம் பண்ணி கொடுத்த பெண் ஜாதகமும் இருக்கத்தானே செய்யுது. ஆ அப்போ இருபத்தொம்போது வயசு பொண்ணு ஜாதகத்தை கொடுக்கும்போது நம்ம கொஞ்சம் கவனமாக கணிக்கணும்ல அந்த பொண்ணு. ஆனால் நம்ம கரெக்டாக அந்த பாயிண்ட்டு அந்த கரெக்டாக அந்த பலனை கணிச்சு சொன்னதுனால தானேங்க நமக்கு பேர். போனோம்பா இவர்கிட்ட ஜாதகம் கொடுத்தோம்பா, கரெக்டாக சொல்லிட்டாருப்பா, இந்த பிள்ளைக்கு இன்னும் கல்யாணம் முடியலை அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்கல்லங்க, அதுதானுங்க நமக்கு பேர்.
அதனால் வந்து அப்படி தெளிவாக கணிக்கணும். அப்போ கணிக்கிறதுக்கு பல கோணத்தில் சாதகத்தை ஆய்வு செய்யணும். அப்போ நாலாம் பாவத்தை நீங்கள் ஆய்வு செஞ்சீங்க அப்படின்னா கிரக காரகத்துவ ரீதியாக தாயை பற்றி கணிக்கிறதுக்கு சந்திரனை பார்க்கணும், வீடை பற்றி கணிக்கிறதுக்கு சுக்கிரனை பார்க்கணும், இப்படிலாம் இருக்குல்ல. அதனால் கிரக காரகத்துவங்களை நீங்கள் வந்து சைடில் எழுதி வச்சுக்கோங்க. பன்னெண்டு பாவத்துக்கும் பாவம், பாவாதிபதி, காரகர் என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியணும். அதெல்லாம் நான் என்னுடைய முந்தின வீடியோக்குள்ளேயே கொடுத்துருக்குறேன். சரியா? அதனால் வந்து பல கோணத்தில் வந்து சாதகத்தை ஆய்வு செஞ்சு தான் கணிக்கணுமா கேட்டிங்கன்னா ஆமாங்க, பல கோணத்தில் சாதகத்தை ஆய்வு செஞ்சால் தான் உங்களுக்கு துல்லியமான பலன் வந்து கிடைக்கும். சரியா? நன்றிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம். வாழ்க வளமுடன்.